அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய சகோதரர்களை, சுத்த சன்மார்க்க அன்பர்களை வள்ளலாதாசன் வணங்கி மகிழ்கின்றேன். நாம் இப்பொழுது தொடர் பதிவாக பார்த்து கொண்டு வருவது இந்த சுத்த சன்மார்க்கத்தில் சுத்த சன்மார்க்கத்தில் இருப்பவர்கள் என்று சொல்லிக் கொள்பவர்கள் ஏன் இதுவரை ஒருவரும் மரணமிலா பெருவாழ்வு அடையவில்லை? குறைஞ்சது சுத்த திரேகமாவது அடைஞ்சாங்களா? எல்லாம் அந்த சமாதி நிலை என்ற பழைய நிலைக்கு மேலே இன்னும் யாரும் தாண்டலையே. அப்ப சுத்த சன்மார்க்கம் மரணமிலா பெருவாழ்வு என்பது ஏன் அடையவில்லை என்பது முதன்மையான கேள்வி. அந்த கேள்விக்கு தான் இப்ப நாம பதில் பார்க்கிறோம். ஏன்னா ஐயாவே சத்தியம் பண்ணி சொல்லுது, நீ சுத்த சன்மார்க்கத்துல சேர்ந்தீன்னா நித்தியமாகலாம் உன் உடம்பு என்று ஐயாவே கூறியிருக்கிறார்கள். அப்படி இருந்தும் ஏன் இன்னும் அடையவில்லை என்பதைத்தான் இப்பொழுது சிந்திக்கிறோம். முதல்ல நேற்றைய பதிவில் என்ன பார்த்தோம்னா, இந்த எல்லோரும் ஒன்று என்ற, எல்லா மனிதர்களும் ஒன்று என்ற நிலை வர வேண்டும். அதுதான் சமரசம். அது நம்மகிட்ட வந்துட்டுதா அப்படின்னு பார்க்கணும். எத்தனை பேர் எல்லா மனிதர்களும் ஒன்று என்று ஒத்துக்கொள்ளுகிறார்கள்? ஒத்துக்கொள்றதை விட உணர்விலே வர வேண்டும். அது நம் நடைமுறையிலேயும் நமக்கு அந்த துவேஷம் இருக்கக்கூடாது, வேறுபாடு நாம் கருதக்கூடாது. அப்படி இருந்தால்தான் அது சுத்த சன்மார்க்க சேர்ப்புக்கு முதற்படியாக ஆகும் என்பதை சொன்னோம். இன்னைக்கு இரண்டாவது படி என்னன்னு சொன்னா சமரசம், அடுத்தது சுத்தம். சமரச சுத்த சத்திய சன்மார்க்க சங்கம், அதுதான் நம்மளுது. அதனால அடுத்தது சுத்தத்தை பார்ப்போம். இந்த சுத்தம் என்பது என்னன்னா, வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டேன், நான் வள்ளலார் மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டேயா அப்படின்னு சொல்றது சுத்தமான சுத்தமா தூய்மையா இருக்க, அழுக்காடை அடியாமல் இருக்கின்றேன், தலை கவசம் அணிந்து விட்டேன், இப்படியெல்லாம் சொல்வது இந்த சுத்தத்தில் வருமா என்றால் அது ஒரு வகையான சுத்தம். ஆனால் ஐயா கூறுகின்ற சுத்தம் என்பது இந்த சமய மத சமய மதம் இவைகளில் உள்ள ஆச்சாரங்கள், சாதி சமய மத இவைகளில் உள்ள ஆச்சாரங்கள் அனுஷ்டானங்கள் கதிகள், கலைகள், அவற்றினால் ஏற்படுகின்ற கலையாதிகளினாலே ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற கற்பனை கடவுள்கள், அதற்குள்ள சடங்குகள், இவைகளிலெல்லாம் விட்டு நீங்குவதுதான் இந்த சுத்தம். பதிமூணு ஆச்சாரங்கள் சொல்றாங்க. இந்த ஆச்சாரம் சமயாச்சாரம், குலாச்சாரம், மதாச்சாரம், எப்படி பதிமூணு ஆச்சாரங்களை சொல்லுகிறார். இந்த ஆச்சாரம் அனைத்திலும் இருந்து விடுபடுகிறது. அதனால இவைகளிலெல்லாம் இருந்து விடுபட்டு, இந்த பொய்ச்சமையாத சமயங்களிலிருந்து விடுபட்டு, இந்த கற்பனை கடவுள்களில் இருந்து விடுபட்டு உண்மையான கடவுளின் நிலை அறிந்து அறிந்து சென்றால்தான் இந்த சுத்த மார்க்கத்துக்கு ரெண்டாவது படிநிலையை எட்ட முடியும். ஏன்னா நல்லா அதை தெளிவா சொல்றாங்க. இந்த மருளாய பற்பல மார்க்கங்கள் யாவும் வழிதுரை தெரியாது மண்மோடி.